இப்போ நம்ம பார்க்க போகிறது tenth maths second chapter பயிற்சி ரெண்டு புள்ளி மூணில் நைன்த் சம் பார்க்க போகிறோம். கொஷின் பாருங்கள். ரெண்டின் அடுக்கு எண்பத்தி ஒன்றை பதினேழால் வகுக்கும் போது கிடைக்கும் மீதியை காண்க. இப்போ என்ன நமக்கு கொடுத்துருக்காங்க? இப்போ ரெண்டு வந்து அடுக்கு எண்பத்தி ஒன்று, அப்போ எண்பத்தோரு தடவை பெருக்கி பதினேழால் வகுத்தாங்கன்னா நமக்கு மீதி என்ன கிடைக்கும் அப்படின்றத கேட்டிருக்காங்க. இப்போ ரெண்டு அடுக்கு எண்பத்தொன்று போது நமக்கு பெருசாக வரும். அதனால் என்ன பண்ணலாம், இப்போ அஞ்சு அஞ்சா பத்து பத்தா பவர் நம்ம பிரித்து எடுத்து நம்ம பெருக்கி போடும்போது கொஞ்சம் சம் ஈஸியாக இருக்கும். சரிங்களா? ஃபஸ்ட்டு பாருங்கள், இப்போது ரெண்டு அடுக்கு அஞ்சுன்னு எடுத்துக்கலாமா? இல்லை நீங்கள் அஞ்சுன்னு எடுத்தாலும் சரி, இல்லை ஃபஸ்ட்டு நீங்கள் பத்துன்னு எடுத்தாலும் சரி. ரெண்டு அடுக்கு அஞ்சு சர்வசமம் இல்லை ஒ ஒருங்கிசைவு அப்படின்னு சொல்லிக்கலாம். சரிங்களா? இப்போ ரெண்டின் அடுக்கு அஞ்சு நமக்கு என்ன கொடுத்துட்டாங்க? பதினேழால் தான் வகுக்கணும் அப்படின்னு கொடுத்துட்டாங்க அவங்களே. அப்போ நமக்கு வந்து இங்கே மட்டும் வந்து பதினேழு. இப்போ ரெண்டை வந்து அஞ்சு டைம் பெருக்கும்போது ரெண்டு இன்ட்டு ரெண்டு இன்ட்டு ரெண்டு இன்ட்டு ரெண்டு இன்ட்டு ரெண்டுன்னு வருமா? ரெண்டு நாலு ரெண்டு நாலு நான்கு நான்கு பதினாறு, பதினாறு இன்ட்டு ரெண்டு முப்பத்தி ரெண்டு. அப்போ முப்பத்தி ரெண்டை பதினேழால் வகுக்கும் போது ரெண்டு இன்ட்டு பதினேழு நமக்கு முப்பத்தி நாலுன்னு வந்துடும். அப்போது ஒன்று இன்ட்டு பதினேழு பதினேழு, மீதி நமக்கு எவ்வளோ இருக்குது? பதினஞ்சு இருக்குது. அப்போது ஈவு வந்து ஒன்று, மீதி பதினஞ்சு. ஈவு நமக்கு தேவையில்லை, மீதி மட்டும்தான். அப்போ இங்கே என்ன வரும்? பதினஞ்சுன்னு வருமா? இப்போ அடுத்து என்ன பண்ணலாம்? ஸ்கொயர் பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் அடுத்து ரெண்டின் அடுக்கு பத்துன்னு டேரெக்டாக எடுத்தாலும் சரி. இப்போ ஸ்கொயர் பண்ணும்போது ரெண்டின் அடுக்கு அஞ்சு ஹோல் பவர் ஸ்கொயர். இங்கே ஸ்கொயர் பண்ணாங்கன்னா இந்த பதினஞ்சும் ஸ்கொயர் பண்ணணும். பதினஞ்சு ஸ்கொயர் மட்டு பதினேழுன்றது மாறாது. இப்போ அஞ்சு இன்ட்டு ரெண்டு இப்போ அடுக்கு பவர் ஸ்கொயருக்கும் போது பார்த்திங்கன்னா பெருக்கலாம். அப்போ அஞ்சு இன்ட்டு ரெண்டு பத்து சர்வசமம் பதினஞ்சு ஸ்கொயர் பண்ணாங்கன்னா பதினஞ்சு இன்ட்டு பதினஞ்சு இரநூத்தி இருபத்தி அஞ்சா மட்டு சேம் பதினேழு. இப்போ ரெண்டை வந்து பத்து தடவை பெருக்கணும். இப்போ அஞ்சு தடவை பெருக்கும் போது நமக்கு பதினாறுன்னு கிடச்சிச்சு. மறுபடியும் அஞ்சு தடவை பெருக்கணும்னா நமக்கு பதினாறு தான் கிடைக்கும். அப்போ பதினாறையும் பதினாறையும் பெருக்குனா நமக்கு என்ன வேல்யூ கிடைக்கும்? பெருக்கும் போது நமக்கு இரநூத்தி ஐம்பத்தி ஆறுன்னு கிடைக்குமா? பாருங்க, இது எப்படி இருக்கட்டும். இப்போ நமக்கு இங்கே பின்றது இங்கே வந்து நம்ம மீதின்னு சொல்லுவோம். நமக்கு வகுப்படும் எண் வகுக்கும் எண்ணை விட இது நமக்கு அதிகமாக இருக்குது. அப்போ இதை வகுத்துக்கலாமா? ஃபார்மாலே பார்த்துருக்கோம், ஏவும் வகுப்படும் பியும் வகுப்படும். இப்போ அந்த மீதி இரநூத்தி இருபத்தஞ்சு பதினேழால் வகுக்கலாமா? வகுத்தாங்கன்னா பாருங்க, பதினேழு. இருபத்தி ரெண்டில் எத்தனை பதினேழு இருக்குது? ஒரு பதினேழு இருக்குது. இப்போ ஒன்று இன்ட்டு பதினேழு பதினேழு. இப்போ கழிக்கும் போது எவ்வளோ வரும் நமக்கு? அஞ்சுன்னு வரும். இந்த அஞ்சு கீழே எடுத்துக்கும் போது ஐம்பத்தி அஞ்சு. ஐம்பத்தஞ்சில் எத்தனை பதினேழு இருக்குது? மூணு. மூணு இன்ட்டு பதினேழு ஐம்பத்தி ஒன்று. கழிச்சா நாலு. இதுதான் மீதி. அப்போ இந்த இடத்துல வந்து நம்ம நாலு அப்ளை பண்ணிக்கலாமா? அப்ளை பண்ணாங்கன்னா ரெண்டின் அடுக்கு பத்து சர்வசமம் நாலு இன்ட்டு மட்டு வந்து பதினேழு. அடுத்து பாருங்கள், இப்போது நாலால் ரெண்டு பக்கம் பெருக்கலாமா? பெருக்கும்போது என்ன வரும்? ரெண்டின் அடுக்கு பத்து பவர் நாலு சர்வசமம் நாலின் அடுக்கு நாலுன்னு வருமா? இப்போ ரெண்டு அடுக்கு மாற்றும் போது ரெண்டு பக்கம் மாற்றணும். மட்டு வந்து பதினேழு. சரிங்களா? பத்து இன்ட்டு நாலு நாற்பது. இப்போ ரெண்டின் அடுக்கு நாற்பது சர்வசமம் இப்போ நாலின் அடுக்கு நாலு. அப்போ நாலை வந்து நாலு டைம் நம்ம பெருக்கணும். அப்போ பெருக்கும் போது நாலு இன்ட்டு நாலு பதினாறு, நாலு இன்ட்டு நாலு பதினாறு. இப்போ எவ்வளோ அளவு கண்டுபிடிச்சிருக்கோம்? இரநூத்தி ஐம்பத்தி ஆறு. அப்போ இங்கே வந்து இரநூத்தி ஐம்பத்தி ஆறுன்னு வருமா? மட்டு பதினேழு. சரிங்களா? இப்போது இந்த மீதி பார்த்திங்கன்னா நமக்கு வகுப்படும் வகுக்கும் எண்ணம் அதிகமாக இருக்குது. அப்போ இந்த மீதி இந்த இரநூத்தி ஐம்பத்தி ஆறு வந்து பதினேழு வகுக்கலாமா? இப்போ இரநூத்தி ஐம்பத்தி ஆறு வகுத்தல் பதினேழு. இப்போ இருபத்தஞ்சில் எத்தனை பதினேழு இருக்குது? ஒரு பதினேழு இருக்குது. இப்போ ஒன்று இன்ட்டு பதினேழு பதினேழு கழிச்சா எவ்வளோ வரும்? எட்டு. இந்த ஆறு கிலோ எடுக்கலாமா? இப்போ எண்பத்தி ஆறு. எண்பத்தி ஆறில் எத்தனை பதினேழு இருக்குது? அஞ்சு பதினேழு இருக்குது. அஞ்சு இன்ட்டு பதினேழு எண்பத்தி அஞ்சு. கழிச்சா மீதி ஒன்று வருது நமக்கு. அப்போ இதுக்கு பதில் நம்ம இங்கே ஒன்று மாற்றிக்கலாமா? மீதி ரெண்டின் அடுக்கு நாற்பது சர்வசமம் மீதி ஒன்று மட்டு பதினேழு. சரிங்களா? அடுத்து பாருங்கள், ஸ்கொயர் பண்ணிக்கலாமா? ஏன் நமக்கு எண்பத்தி ஒன்று வரைக்கும் இருக்குது அடுக்கு. அப்போது ரெண்டின் அடுக்கு நாற்பது பவர் ரெண்டு சர்வசமம் பிங்கி மாற்றணும். இப்போ ஒன்றின் அடுக்கு ரெண்டுன்னு வருமா? மட்டு பதினேழு. சரிங்களா? இப்போ நாலு இன்ட்டு ரெண்டு எட்டா? அப்போது ரெண்டின் அடுக்கு எண்பதுன்னு வருமா? சர்வசமம் ஒன்று ஸ்கொயர் பண்ண நமக்கு ஒன்று தான் கிடைக்கும். மட்டு பதினேழுன்றது அப்படியே வந்துருமா? இப்போ அடுத்து என்ன இருக்குது நமக்கு? ரெண்டின் அடுக்கு இப்போ எண்பத்தி ஒன்று. இப்போ நமக்கு ரெண்டின் அடுக்கு எண்பது வரைக்கும் நம்ம ஒன்று எடுத்துட்டோம். அப்போ அடுத்து இப்போது ரெண்டின் அடுக்கு எண்பத்தி ஒன்றுன்னு இருக்குது. இப்போ நம்மகிட்ட ரெண்டின் அடுக்கு எண்பது இன்ட்டு ரெண்டின் அடுக்கு ஒன்று எழுதலாமா? அதை பிரித்து.
அப்போது ரெண்டின் அடுக்கு எண்பது இன்ட்டு ரெண்டின் அடுக்கு ஒன்று. இப்போ இங்கே நம்ம ஆட் பண்ணும்போது இங்கேயும் ஆட் பண்ணோம். ஒன்று இன்ட்டு ரெண்டின் அடுக்கு ஒன்று மட்டும் பார்த்தீங்கன்னா பதினேழுன்னு வருமா? இப்போ இது பெருக்கும் போது ரெண்டின் அடுக்கு எண்பத்தி ஒன்றுன்னு வரும். சர்வசமம். இங்கே என்ன வரும்? ரெண்டு ஒரு தடவை பெருக்குனா ரெண்டு தான் வரும். ரெண்டு இன்ட்டு ஒன்று ரெண்டு. அப்போ ரெண்டு மட்டும் வந்து பதினேழு. இதை நீங்கள் டேரெக்டாக கூட இந்த ஸ்டெப்பை ஸ்கிப் பண்ணிவிட்டு ரெண்டின் அடுக்கு எண்பத்தி ஒன்று சர்வசமம் ரெண்டு நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். சரிங்களா? அப்போது த ஃபோர் ரெண்டின் அடுக்கு எண்பத்தி ஒன்றை பதினேழால் வகுக்கும் போது மீதி நமக்கு என்ன கிடைச்சிருக்கு? ரெண்டு. அதை எடுத்து எழுதிக்கோங்க, மீதி ரெண்டு ஆகும்.